துளாராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் ஐந்தாம் இடத்துல மகிழ்ச்சி ஸ்தானத்தில் இருக்கார். அவரோட சனி செவ்வாய் இருக்காங்க. இது எல்லாமே உங்களே அறியாத ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஜாஸ்தி இருக்கும். இந்த வாரம் எதிர்பாராத டூர் அல்லது ட்ராவல் இருக்கும். யாராவது உங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டு வருவாங்க, அல்லது நீங்கள் இந்த வாரத்தில் யார் வீட்டுக்காக கெஸ்ட்டாக போவீங்க. இது எல்லாமே உங்களுக்கு இந்த வாரம் உண்டு. பெரிய லெவலில் ஹார்ட் ஒர்க் பண்ணாமே சம்பாத்தியம் வரணுங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். வேலை இருந்தால் வேலையில் லீவை போட்டு ஒரு என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகளும் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் பெருசாக ஒன்றும் இல்லை. வருமானம் இருக்குது, சம்பாத்தியம் இருக்குது, லேவிஸாக நீங்கள் இந்த வாரம் செலவு பண்ணுவீங்க. அது இல்லாமல் இந்த வாரம் உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு ஜாப் இருக்கும். நீங்கள் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஒரு வேளை எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, வேலை கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க பெட்டர் ஜாப் உங்களுக்கு அமையும். நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க, உங்களுக்கு வேலை உண்டு. உங்களுடைய முயற்சிகள் ஆரம்பத்தில் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிற மாதிரி இருக்கும். பட் அதில் சக்ஸஸ் ஆகிறதுல நிறைய தடைகள் இருக்குது. அதனால் தேவையில்லாத முயற்சிகள் எதுவும் வேண்டாம். ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அல்லது ரேஸ் லாட்ரியில் வாங்கணும், அல்லது ஆன்லைன் ட்ரேடிங் பண்ணணும், அல்லது நீங்கள் ஏதாவது டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு நினைக்கிறவங்க அடக்கி வாசிங்க. ஒரு பக்கம் நல்ல லாபம் வர்ற மாதிரி ஒரு டெம்டேஷனாக உங்களுக்கு உருவாக்கும். பட் லாபம் சுமாராக இருக்குது. நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா நல்லதொரு ஏற்றம் உங்களுக்கு, முன்னேற்றம் இருக்குது, புகழ் இருக்குது. அதிலே நீங்கள் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தந்த நல்ல சேல்ஸ் இருக்குது. சொந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் பெரிய லாபம் இல்லை. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டம் அடைவீங்க. உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் உங்களை அறியாத மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. டிவோர்ஸ் எதுவும் அப்ளை பண்ணியிருந்தவங்க லேட் ஆகும். டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணது மட்டுமல்ல, காதல் விஷயங்களும் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கும். ஒருவேளை லவ் பிரேக்கப் ஆகியிருந்தால் இந்த வாரம் உங்களுடைய லவ் ரீயூனியன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த வாரம் முழுவதுமே சிவ தரிசனமும் துர்க்கையுடைய வழிபாடும் பெரிய லெவலில் பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் அமையும்.